Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் ஷியாமளா நவராத்திரி பற்றி அறிந்து கொள்ளலாம். நம் நாட்டில் ஆதிசங்கரரின் காலத்தில் இருந்த சமயங்களில் வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்களை 6 வகைக்குள் அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தார் ஆதிசங்கரர். அவற்றில் சாக்த வழிபாடு மிகவும் புராதனமாகவும் போற்றத்தக்கதாகவும் விளங்குகிறது. சாக்தமும் நவராத்திரிகளும் மிகவும் சிறப்பு. இந்து மதத்தின் சிறப்பு மிக்க சாக்த வழிபாட்டில் அன்னை தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடுகள் சிறப்பு மிக்கதாகும். பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வணங்குவது மரபு. ஒவ்வொரு வருடமும் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுவதை நாம் அறிவோம். முதலில் வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. பங்குனி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள் இந்த நவராத்திரி கொண்டாடப்படும். அடுத்து ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. ஆனி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள் இந்த நவராத்திரி கொண்டாடப்படும். அடுத்து புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. புரட்டாசி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள் இந்த நவராத்திரி கொண்டாடப்படும். நான்காவது தை மாதத்தில் கொண்டாடப்படும் ஷியாமலா நவராத்திரி. தை மாத அமாவாசை முதல் 9 நாட்கள் இந்த நவராத்திரி கொண்டாடப்படும். ஷியாமலா தேவி என்றும் ஸ்ரீ ராஜ ஷியாமலா என்றும் ஸ்ரீ மாதங்கி என்றும் மகாமந்திரினி என்றும் பலவித திருநாமங்களால் போற்றப்படும் ஸ்ரீ அம்பிகை மதங்க முனிவரின் தவ புதல்வியாக அவதரித்தருளியவள். தசமகா வித்யைகளுள் 9வது வித்யையாக அறியப்படுபவள். கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள் இவள். வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை ஆதலால் மந்திரினி என்று அறியப்படுபவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள். இந்த அம்பிகையை போற்றும் விதமாகவே ஷியாமலா நவராத்திரியை கொண்டாடி வழிபடுகிறோம். ஸ்ரீ ராஜமாதங்கி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியால் தன் கரும்பு வில்லிலிருந்து உருவாக்கப்பட்டவள். அம்பிகையின் பிரதிநிதியாக ராஜ்யபாரம் நடத்துபவள். அம்பிகையின் முத்ரேஸ்வரியாக முத்திரை மோதிரம் தாங்கியவளாக இருப்பவள் இவள். இதை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் வெவ்வேறு விதமான புராணங்களிலும் தாந்திரீக முறைகளிலும் வெவ்வேறு விதமாக அம்பிகையின் திருவுருவம் விவரிக்கப்படுகிறது. சரஸ்வதி தேவி அருள் சரஸ்வதி தேவியின் தாந்திரீக ரூபமே ஸ்ரீ ராஜ ஷியாமலா தேவி.
கலை தெய்வம் என்றே சொல்கிற சரஸ்வதி கையில் வீணை இருக்கிறது. வீணைதான் நம் சங்கீதத்துக்கே ஜீவ நாடி என்பார்கள். அதனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உள்ள வீணைக்கென்று ஒரு பெயர் உண்டு. கச்சபி என்பது சரஸ்வதியின் வீணை. சங்கீத தேவதையாக சொல்லும்போது ராஜமாதங்கி ராஜ ஷியாமலா என்று பெயர். இவளும் சரஸ்வதியைப் போலவே கையில் வீணை வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லி இருக்கிறது. சரஸ்வதி நல்ல வெளுப்பு, இவளோ சாம்பல் கருப்பு. அதனால்தான் ஷியாமலா என்று பெயர். ஷியாமலா நவராத்திரி காலத்தில் வசந்த பஞ்சமி திதியில் அம்பிகையை மனமுருக ஆத்மார்த்தமாக வழிபட்டால் துஷ்ட சக்திகள் அண்டாது, எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும். இல்லத்தில் இதுவரை தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள், மங்கள விசேஷங்கள் தடையின்றி நிகழும். இல்லத்தில் தனம் தானியம் பெருகும், சுபிட்சத்தை தந்திடுவாள் என்று போற்றுகின்றன சாக்த வழிபாட்டாளர்கள். 12 மாதங்களுக்கும் 12 விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன சாஸ்திர நூல்கள். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி, தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி, பங்குனி மாதத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. 12 நவராத்திரிகள் இருந்தாலும் இந்த 4 நவராத்திரி காலங்கள் மிக மிக முக்கியமானவை என்று சாக்த சாஸ்திர நூல்கள் விவரிக்கின்றன. ஷியாமலா நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் அம்பிகையை ஆராதிப்பதும் வீட்டிலுள்ள அம்பாள் படங்களுக்கு மலர்கள் சூட்டி வணங்குவதும் விசேஷம். குறிப்பாக செவ்வரளி முதலான மலர்கள் சூட்டி அலங்கரிப்பதும் ஏதேனும் ஒரு இனிப்பு நைவேத்தியம் செய்வதும் மிகுந்த பலன்களை தந்தருளும் என்பதும் ஐதீகம். பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி முதலான இனிப்புகளை நெய்வேத்தியமாக படைத்து அக்கம் பக்கத்தாருக்கும் வழங்கலாம். தை அமாவாசைக்கு பிறகு வருவதே ஷியாமலா நவராத்திரி. இந்த காலங்களில் வருகிற சதுர்த்தி மிகவும் விசேஷம். இதை மாக சதுர்த்தி என்றும் வர சதுர்த்தி என்றும் கொண்டாடுவார்கள். அதேபோல் ஷியாமலா நவராத்திரி நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் ரொம்பவே மகிமை மிக்கது, மகத்துவம் வாய்ந்தது. புத்தியில் தெளிவையும் மனதில் நம்பிக்கை சுடரையும் ஏற்றி தந்தருளக்கூடியது. ஷியாமலா நவராத்திரி காலத்தில் தினமும் அம்பிகையை வழிபடலாம். குறிப்பாக பஞ்சமி திதியில் வீட்டிலுள்ள அம்பாள் திருமேனி சிலைகளுக்கோ அல்லது படங்களுக்கோ சந்தனம் குங்குமமிட்டு மலர்களால் அலங்கரித்து அபிராமி அந்தாதி பாராயணம் செய்து வேண்டிக் கொள்ளலாம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தும் வழிபடலாம்.
சியாமளாநவராத்திரி காலத்தில் வரும் பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்பார்கள். பொதுவாகவே பஞ்சமி திதி என்பது சப்த மாதர்களில் ஒருத்தியாக திகழும் வாராகி தேவியை வழிபடுவதற்கு உரிய நாள். எனவே சியாமளாநவராத்திரி காலத்தில் வசந்த பஞ்சமி திதியில் அம்பிகையை மனமுருக ஆத்மார்த்தமாக வழிபட்டால் துஷ்ட சக்திகள் அண்டாது, எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும். இல்லத்தில் இதுவரை தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள், மங்கள விசேஷங்கள் தடையின்றி நிகழும். இல்லத்தில் தனம் தானியம் பெருகும், சுபிட்சத்தை தந்திடுவாள் என்று போற்றுகின்றன சாக்த வழிபாட்டாளர்கள். மாணிக்க வீணா முபலாலயந்திம் மதாளசாம் மஞ்சுள வாக்விலாசம் மகேந்திர நீலத்யுதி கோமலாங்கீம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. மாதா மரகத ஷியாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி ஜெய மாதங்க தனையே ஜெய நீலோத்பாத்யுதே ஜெய சங்கீதரசிகே ஜெயலீலா சுகப்பிரியே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் ஷியாமலா தேவியை, ராஜ மாதங்கியை வணங்கலாம். இது போல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.